நாடு முழுவதும் தொன்னூற்றாறு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெறும் ஆந்திராவில் காலை முதலே பல்வேறு தரப்பினரும் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். கூடுதல் தகவல்களுடன் இணைக்கிறார் செய்தியாளர் ஜெயக்குமார். ஜெயக்குமார், தற்போது அங்குள்ள வாக்கு நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஆந்திர மாநிலத்தில் அடுத்த வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்கு தங்களது தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக வாக்காளர்கள் காலை ஏழு மணி முதலே வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். ஆந்திர மாநிலத்தில் உள்ள நூற்றி எழுபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று காலை ஏழு மணி முதல் தொடங்கி வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குப்பதிவிற்கு காலை முதலே வந்து தொடர்ந்து வாக்குப்பதிவில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இன்று இன்று க இதில் வந்து ரெண்டு கோடியே மூணு மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு ஆண் வாக்காளர்களும் ரெண்டு கோடியே பத்து லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பெண் வாக்காளர்கள், மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு திருநங்கைகள் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய உள்ளனர். இதற்காக ஆந்திர மாநிலம் முழுவதும் நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பிரச்சனைக்குரிய கண்ட பிரச்சனைக்குரிய வாக்கு மையங்களாக பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு வாக்கு மையங்கள் கண்டறியப்பட்டு அங்கு சிஆர்பிஎஃப் மற்றும் மாநில போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக ஈடுபட்டு வருகின்றனர். இது தவிர முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஐந்து வாக்கு மையங்கள் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டு அங்கு வந்து எழுபத் வெப்காஸ்டிங் செய்யப்பட்டு நேரடியாக மாவட்ட தேர்தல் அதிகாரி மற்றும் மாநில தேர்தல் அதிகாரி தேர்தல் ஆணையத்துடன் நேரடி வந்து கண்காணிப்பில் வந்து ஈடுபட்டு வருகிறது. இதே போன்று இந்த இருபத்தைந்து மக்களவை தொகுதிகளுக்கு நானூற்றி ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்களும் நூற்றி எழுபத்தைந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இரண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு வேட்பாளர்கள் போட்டியில் உள்ளனர். மொத்தம் இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்கு மையங்களுக்காக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மின்னணு மின்னு இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டால் அதனை உடனடியாக மாற்றுவதற்காக இருபது சதவீத மின் இயந்திரங்களும் இவிஎம் இயந்திரங்களும் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் எழுபத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி நான்கு சதவீதம் வாக்குகள் பதிவான நிலையில் இந்த இந்த முறை எண்பத்தி மூன்று சதவீத வாக்குகள் பதிவு செய்வதற்காக தேர்தல் அதிகாரிகள் வந்து திட்டமிட்டுள்ளனர். இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக மாவோயிஸ்டுகள் தாக்கம் அதிகமாக உள்ள பாடேறு, ரம்பச்சோடவரம், அரக்கு ஆகிய இந்த மூன்று தொகுதிகளில் காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணியுடன் இருந்து வாக்குப்பதிவானது நிறைவு பெறுகிறது. இதே போன்று சாலூரு மற்றும் சாலூரு, ர ரம்பச்சோடவரம், சாலூரு, பாலக்கொண்டா மற்றும் குரப்பம் ஆகிய மூன்று தொகுதிகளில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவானது மாலை ஐந்து மணியுடன் நிறைவு பெறுகிறது. இன்று காலை தொடங்கிய இந்த வாக்குப்பதிவில் ஆந்திர மாநில முதல்வர் ஜெகன்மோகன் புலிவெந்துலா தொகுதியில் வந்து தனது மனைவி பாரதியுடன் சேர்ந்து தனது வாக்கினை பதிவு செய்தார். இதே போன்று சந்திரபாபு நாயுடு மங்களகிரி தொகுதியில் அவரது மனைவி புவனேஸ்வரி, ம மகனும் மங்களகிரி தொகுதி வேட்பாளருமான லோகேஷுடன் இணைந்து தனது வாக்கினை பதிவு செய்துள்ளனர். இதே போன்று நடிகையும் அமைச்சருமான ஆர் கே ரோஜா நகரி தொகுதியில் தனது வாக்கை பதிவு செய்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.